நாங்கள் முன்னாள் மாணவர்கள் வந்திருக்கிறோம். ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சில் படித்தவங்க நாங்கள். ஸோ கரெக்டாக ஐம்பது வருஷம் கழித்து வந்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகள் கழித்து எங்களை வளர்த்து ஆளாக்கி, எங்களை தாலாட்டி சீராட்டி, எங்களை மனிதனாக்கிய அந்த பூமிக்கு நாங்கள் மீண்டும் வந்திருக்கிறோம். என் முகம் எல்லாம் தெரியுதா? ஓரளவுக்கு கொஞ்சம் இருட்டில் இருக்கிறது மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபேஸ் தெரியுதா? அவ்வளோ கலராக இருக்க மாட்டேன், இருட்டில் இருக்கிறது. ஆனால் எங்கள் வாழ்வை வெளிச்சமாக்கிய பள்ளிக்கு வந்திருக்கிறோம் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சியும் மிகுந்த பேரானந்தத்தோடு நின்று கொண்டிருக்கிறேன். சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. என்னுடைய அன்பிற்குரிய எங்களுடைய தோழி திருமதி வளர்மதி அவர்கள் அழைத்ததன் பேரில் தான் இங்கு வந்தேன். என்னுடைய குழந்தைகளுடைய நிகழ்வுகளை பார்த்த பொழுது ஒரு பக்கம் மயங்கி என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறேன். நாங்களும் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறோம். எங்களுடைய பள்ளிகளில் இதுபோன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். ஆனால் அருள் தந்தை சொன்னது போல அந்த இங்கிலீஷ் டிராமா, அந்த யார் அந்த புண்ணியவதி டீச்சர் கொஞ்சம் பார்க்கணும் போல இருக்குது. அவங்க வந்தீங்கன்னா ஒருவேளை எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். எவ்வளவு அழகான இங்கிலீஷ் தெரியுமா? Beautiful, beautiful English. ஒரு ஆசிரியராக நான் மனம் திறந்து பாராட்டுகிறேன். இது சாதாரணமான விஷயமே அல்ல. அதுவும் அந்த ஜூலியஸ் சீசரா பண்ண அந்த பொண்ணு, வாட் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க. வழக்கமா இங்கிலீஷ் அப்படின்னா ஒரு ட்ராக்கிங் இருக்கும். So you so you are coming from, என்ன சொல்றதுனே தெரியலங்க. உண்மையிலேயே அந்த ஆசிரியர்களுடைய பாதம் தொட்டு வணங்குகிறோம். எங்களை ஆளாக்கியது போல எங்கள் குழந்தைகளையும் ஆளாக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களை எங்கள் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கிறோம். இதுதான் நாங்கள் படிச்ச கூட இந்த ஒரு பிளாக் தான் எங்களுக்கு இருக்குது. இதுல ஆறாம் கிளாஸ், இதுல ஏழாம் கிளாஸ், இதுல எட்டாம் கிளாஸ், இதுல தான் இருந்தோம். என்னுடைய நண்பன் நிக்சன் ஒன்று சொல்லிவிட்டாங்க. ஏன்னா பாதி நாள் பள்ளிக்கூடத்தில் கிளாஸ்லேயே இருக்க மாட்டான். தான் நிற்கிறாங்க பாருங்க, ஒரு பிங்க் கலர்ல இருக்கிறவங்க, ஒரு நாளும் கிளாஸ்லேயே இருக்க மாட்டாப்ல. அங்க ஒருத்தன் பின்னாடி ஜேஇயா இருக்காப்ல. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு போஸ்ட்ல இருக்கிறாங்க. கவர்மெண்ட்ல வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. வந்தா படிக்க மாட்டான், ஃபுல்லா அந்த ஒரு டெஸ்கில் வந்து கொட்டடிச்சுட்டே இருப்பாப்ல. என்ன வந்து என்ன நிற்கிறாள்ல இவன் வந்து, நான் எனக்கு எங்க தம்பிமாரை பார்த்துட்டு இருந்த நேரம் என்னை பார்த்து புள்ள பாக்கியம் புள்ள பாக்கியம்னு சொல்லிட்டு என்ன கிண்டல் அடிப்பா. ஆனா படிக்காத, ஒழுங்காக படிக்காத, ஒழுங்காக பள்ளிக்கு வராத நாங்களே இன்று வாழ்க்கையில் இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால், நீங்கள் ஒழுங்காக வந்து படித்து இன்று ஆளாகக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்ல நிலைக்கு வருவீர்கள் என்பது நாங்களே உங்களுக்கு சாட்சியாக இருக்கிறோம். இந்த மேடை சாதாரணமான மேடை அல்ல.
இந்த மேடையிலே நீங்கள் பரிசு வாங்கினீர்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் பல மேடைகளில் வாங்க போகிறீர்கள் என்பதற்கு இது அச்சாணி. நானே அதற்கு ஒரு உதாரணம். பத்தொன்பது வயது வீழ்க்கையில வீட்டில் வந்து சிக்கலான ஒரு சூழல், ஒரு பெரிய பள்ளியில வந்து இன்டர்வியூக்காக போயிருக்கிறேன். படித்தது குறைவு, மிகப்பெரிய பள்ளி, எப்படியாவது அந்த வேலை கிடைத்து விட வேண்டும், உள்ள போயிருக்கிறேன். கடைசியில் இருபது பேர் பத்து பேர் அப்படியே ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி கடைசியில் மூணு பேர் வந்திருக்கிறாங்க. அந்த இரண்டு பேரும் என்னை விடவும் அதிகம் படித்தவர்கள், என்னை விடவும் அனுபவம் உள்ளவர்கள். கடைசி ஒரு ட்ரையல் சொல்றாங்க, சரி உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், நாங்கள் எல்லாரும் சுற்றி உட்கார்ந்துருப்போம், நீங்க பாடம் எடுங்க, யார் பெஸ்ட்டாக பண்றீங்களோ அவங்களுக்கான வாய்ப்பு. உண்மையிலே சொல்றேன், அந்த ஆசிரியர்கள் எடுத்தாங்க. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருந்தது. ஆனா எனக்கு ஒரு துளி அளவு கூட இல்லை. அதற்கு காரணம் இந்த பள்ளி. என்னை பல முறை இந்த மேடையிலே ஏற்றி என்னை அழகு பார்த்த பள்ளி. எத்தனை டீச்சர்ஸ் இதே மேடையில வில்லு பாட்டு போட்டிருக்கிறோம், எத்தனை மேடைகள் மேலே ஏத்தி விட்டு எப்படியா இந்த மகிமன் ஒருத்தன் இருக்கிறாப்ல, அவன் பேரு மகிமன், என் பேரு மகிபன். ஊர் உலகத்துல எந்த ஸ்கூல்லையும் நடக்காத விஷயம். இன்னொருத்தன் மகிதன் ஒருத்தன் படிச்சான். வழக்கமா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு பேர் இருக்கும், ஒரே கிளாஸ்ல இப்படி எங்கேயாவது நடக்குமாங்க? மகிபன், மகிபன், மகிதன். அதுல பாத்தீங்கன்னா நான் வந்து உண்மையில சொல்ல நல்லா படிப்பேங்க, எனக்குள்ள பிரைஸ் எல்லாம் இவன் வாங்கிக்குவாங்க. ஏன்னா அந்த பேர் போடுறவங்க வந்து அதுல எழுதிருவாங்க, இவங்க பயங்கரமா ஐஸ் வைக்கக்கூடிய ஆளாகும். அதனால பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளவு பிரைஸ் இவன் வாங்கிடுவான் வாழ்க்கையில. ஆனா குறவு மகிபன் வாழ்க்கையில் எங்களை ஆளாக்கிய ஒரு பள்ளிக்கு வந்திருக்கிறோம் என்ற மிகு மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். ஒன்னாம் கிளாஸ் அங்க இருந்துச்சு, மேரி டீச்சர் இருந்தாங்க. அடுத்தால அவங்களை தொடர்ந்து பனிமயம் டீச்சர், அவங்க ஆமா பனிமயம் டீச்சர் இருந்தாங்க, ஸ்டெல்லா டீச்சர், தொடரோஸ் டீச்சர் இருந்தாங்க, எப்பிஸ் டீச்சர், குர்சுமேர் டீச்சர், சீலி டீச்சர், இஸ்பிரிதா டீச்சர், மணி டீச்சர், மரியதங்கம், புலோமி டீச்சர், பிளஸ் எங்க அம்மா. வர்ற பொழுது இங்கே எவ்வளோ ஞாபகம் இருக்கிறது. இங்கே ஒரு புளிச்சங்காய் மரம் இருக்கும், பின்பக்கம் இருக்கும் பார்த்துங்க, புளிச்சங்காய் மரம். இங்கே வந்து இந்த கோதுமை உள்ள இருக்கும் பாத்துங்க. இந்த சிஸ்டர்ஸ்ட ஆட்டையை போட்டுட்டு அவங்க கிட்ட போய் நாங்கள் இந்த கோதுமையெல்லாம் அடிக்க வைக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த பாக்கெட்டெல்லாம் கோதுமை நிரப்பிட்டு ஒரு பிறகு அந்த முயல் கறி ஹவுஸில் வச்சுருந்தாங்க. அப்போ வெளியே எடுத்துட்டு போக முடியாது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு சாரம் இருந்துச்சுங்க, அதுல கோரி எடுத்துட்டு போயிட்டோம் வெளியே போய். அதாவது சிஸ்டர்ஸ் இல்லைங்க, அவங்க எங்களுக்கு அம்மா. எங்களுடைய பசியை, எங்களுடைய வர எங்களை பக்கத்துல உட்கார்ந்து எங்களுக்கு பசிக்குதுன்னு எங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க. இன்னைக்கு நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறோம்னா அவங்க தான். வேற நான் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த இமாக்குலர் சிஸ்டர்ஸ்னால தான் நாங்க இன்னைக்கு இருக்கிறோம். இல்லைன்னா நாங்க இன்னைக்கு எங்கேயோ போயிருப்போம்.
தாயாக எங்களை வழிநடத்திய அந்த அன்னையருக்கு இந்த நல்ல நாளில் எங்களுடைய இதயம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அதை போல இன்று இந்த குழந்தைகளை ஆளாக்கி கொண்டிருக்கக்கூடிய சலேசியன் சிஸ்டர்ஸ், உங்களை நான் அடிக்கடி பார்ப்பேன். எங்க வீட்டு வழியே தான் நீங்க நடந்து போயிட்டு இருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட நான் பேசினதில்லை, நான் தூரத்துல இருந்து உங்களை நான் பார்த்துட்டே இருப்பேன். இன்னைக்கு உங்களை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. உங்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். உங்களுடைய புண்ணியம், இதை விட புண்ணியம் உலகத்துல என்ன உண்டு சொல்லுங்க. ஆஹ், பாரதி சொல்லுவாப்லையா, அன்னச்சத்திரம் ஆயிரம் அமைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், பின்னரும் தர்மங்கள் யாவும் ஒண்ணுமே இல்லைங்க. ஆங்கோர் ஏழைக்கு கல்வி அறிவித்தல். உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கினா நான் கோயிலுக்கு போனது சமங்க. உங்களுடைய இங்கிருந்தே உங்களுடைய பொற்பாதங்களை நான் வணங்குகிறேன். இந்த பணி என்றும் தொடரட்டும். எங்களைப் போல இன்று நாங்கள் இன்று நல்லா இருக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி எங்களுடைய குழந்தை ஒரு செய்தி. இங்க இருக்கக்கூடிய செல்வி டீச்சர் வந்து எங்களுடைய கிளாஸ்மேட். இப்ப நாங்க கொஞ்சம் நண்பர்கள் வந்திருக்கோம், கொஞ்சம் மேடைக்கு வாங்க வாங்க. மகிமன், நிக்சன், மார்டின் வாங்க ப்ளீஸ். ரெண்டு நிமிஷம் டக்குன்னு முடிச்சிடுவோம் வாங்க. வளர்மதி, சகாயமேரி, செரின், சார்லஸ் வாங்க. எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். வருடந்தோறும் வருவோம், உங்களுடைய அன்பில் நாங்கள் நனைவோம் என்று உறுதி கூறி ஆ உறுதி கூறி ஹெச்எம் சிஸ்டர் கொஞ்சம் மேலே வாங்களேன். சிஸ்டர்ஸ் நீங்க எல்லாரும் கொஞ்சம் வந்தீங்கன்னா உங்களை பார்த்த மாதிரி இருக்கும்ல, உங்க புண்ணியம் கிடைச்ச மாதிரி இருக்கும். வாங்களேன் வாங்களேன் சிஸ்டர், வாங்களேன் சிஸ்டர் ப்ளீஸ். இல்லை எங்களுக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு தந்ததே பெரிய புண்ணியம். ஏ- ஒரு ஸ்கூல் டேல எங்களையெல்லாம் இது வந்து ஆரம்பம் தான். தொடர்ந்து எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, இங்க இருக்கக்கூடிய அனைத்து அஹ், பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும், குறிப்பாக இந்த குழந்தைகளை இவ்வளவு அற்புதமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவி நீங்கள் வாய் உங்களை மனமாற உளமாற நெஞ்சார வாழ்த்தி அமைகிறோம். நன்றி, வணக்கம். எழுபத்தி நான்கு எழுபத்தைந்தில் படித்த ஒன்றாம் வகுப்பு மாணவர்கள்.
Thank you.